ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என் பிள்ளையாகிய நீ நல்ல குணம் படைத்தவர், மேன்மையானவர். இருப்பினும் உன்னிடம் ஒரு பிழை உள்ளது. அது என்னவென்று நான் கூறுகின்றேன். அதனை சற்று திருத்திக்கொள் தங்கமே. நிச்சயம் உனக்கு வேண்டியது அனைத்தும் நடைபெறும். நீ என்னிடம் உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் வைக்கின்றாய். நான் அதனை முடித்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையும் உனக்கு இருக்கின்றது. ஆனால் நீ செய்யும் ஒரு சிறிய தவறு என்னவென்றால், நீ எனக்கே கட்டளையிடுகின்றாய். என்னப்பா சொல்கிறீர்கள்? நான் எப்பொழுது உங்களுக்கு கட்டளையிட்டேன் என்றுதானே கேட்கின்றாய். சொல்கின்றேன் கேள். நீ என்னிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் சில சமயங்களில் கண்ணீர் விட்டு கூட வேண்டுகின்றாய். நான் நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தும் நீ இத்தனை நாட்களுக்குள் எனக்கு நிறைவேற்றி கொடுங்கள் அப்பா என்று எனக்கே கட்டளையிடுகின்றாய். எந்த நேரத்தில் எந்த தேதியில் முடித்து கொடுக்க வேண்டும் என்று இந்த அகிலத்தையே ஆளும் எனக்கு தெரியாதா? ஆனால் நீ என்னிடம் கட்டளையிடுகின்றாய். அப்பா, இன்னும் 4 நாட்கள் தான் உள்ளன, அதற்குள் முடித்து கொடுங்கள். 10 நாட்கள் தான் உள்ளன, அதற்குள் முடித்து கொடுங்கள் என்று. தங்கமே, உனக்கு ஒரு விஷயம் எப்பொழுது எந்த சமயத்தில் எந்த நொடியில் முடித்து கொடுக்க வேண்டும் என்று அப்பா எனக்கு தெரியும். நான் உங்களிடம் ஒரு உரிமையில்தானே பேசுகின்றேன். பின்பு எப்படி அது கட்டளையாகும் என்று கேட்கின்றாயா? என் அன்பு தங்கமே, உனக்கானது அனைத்தையுமே நான் செய்கின்றேன். பின்பு ஏன் நீ நம்பிக்கை இழந்தது போல சில சமயங்களில் கேட்கின்றாய்? நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது எல்லாம் உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய பிரச்சனைகளையும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு என்றுதான். நீ நம்பிக்கையோடும் முழு மனதோடும் மட்டும் என்னை பிரார்த்தனை செய் என்றுதான் கேட்கின்றேன். நான் உனது பக்தியினை தவிர வேறு எதையுமே விரும்பவில்லை. செய்ய முடியாதது என்று இவ்வுலகத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. அனைத்தையும் நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். எனவே என்னிடம் நீ உரிமையாக சண்டையிடு, ஆனால் கட்டளை மட்டும் இடாதே. உனக்கான அனைத்தையும் எந்த தேதியில் செய்ய வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் குறித்த தேதியில் அனைத்தும் நல்லதாகவும் சரியாகவும் உனக்கு விருப்பமானதுமாகவே நடக்கும். என் பிள்ளையாகிய உன்னை நான் கஷ்டப்படுத்துவேனா? கஷ்டப்படுத்த மாட்டேன். உன்னை நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் தூக்கி நிறுத்துவேன். வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்துக்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது.
தானத்தில் பலன் நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை தேடி தரும். என் பிள்ளையாகிய நீ நல்ல எண்ணம் உடையவள். எனது அனுமதியின்றி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. எனவே மனதை அமைதியாக கொண்டு நிம்மதியாக இரு. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கையை நான் உனக்கு அளிக்கப் போகின்றேன். நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.